தமிழ்குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் அன்பரசு இணைந்திருக்கிறார்கள். அவரோடு உரையாடுவோம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
மண் மொழி மானம் காக்கும் ஈராயிரம் ஆண்டு போரை தொடர்ந்துடுவோம் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து காஞ்சிபுரத்தில் நடந்த மொழிப்போர் தியாகிகள் கூட்டத்தில் வந்து பேசியிருக்கிறாரு. வழக்கமாகவே இப்படிப்பட்ட ஒரு தொனியில் பேசக்கூடியவர் அல்ல அவர். எதிரிகளை வந்து பந்தாடக்கூடிய வகையில் பேசியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஆரிய திராவிட போரினுடைய இன்னொரு களம்தான் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. எப்படி இதை புரிந்துகிட்டுறது தோழர்?
இது நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நேற்று ரொம்ப ரொம்ப அழுத்தமாக கிட்டத்தட்ட சொல்லுவாங்களே ஒரு எழுச்சி மிக்க உரையாக அவர் பேசியிருக்காரு.
ம்
பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஏதோ ஒரு எலெக்ஷனுக்காக பேசினதோ அப்படிலாம் இல்லை.
ம்
ரொம்ப உண்மையாகவே அந்த மொழிப்போர் நாளில் ரொம்ப உத்வேகத்தோட பேசிய பேச்சாகத்தான் அந்த பேச்சு இருக்குது. அதே போல் கட ஒவ்வொரு ஆண்டும் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டங்களை திமுகவும் நடத்துறது உண்டு, அதிமுகவும் நடத்துறது உண்டு.
ம்
ஆனால் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு தீப்பரவட்டு பல்வேறு இடங்களில் சுவரொட்டியில் ஒட்டியிருந்தாங்க. பல்வேறு மாவட்டங்களில் அதனுடைய தலைவர் பேசுறாங்க.
ம்
வருஷம் வருஷம் நடத்துறது தான்.
இல்லை, இது வந்து எலெக்ஷன் இருக்கிறதுனால இப்படி ஒரு தீவிரத்தை இவர்கள் வந்து கையாளுறாங்களா திமுக அரசு?
இல்லை, அப்படி நம்ம சொல்ல முடியாது.
ஆ
எலெக்ஷன் மொழிப்போர் குறிப்பாக இன்றைக்கு பல்வேறு வகைகளில் ஒன்றிய அரசு பாஜக அரசு இந்தியை திணிப்பதற்கான முயற்சி ஏற்பட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அடாவடியாக கடந்த காலங்களில் அதாவது நேரடியாக நமக்கு வந்து அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் அவங்க அப்படி இந்தி தான் ஆட்சி மொழி என்று இருந்தாலும் கூட நம்ம அந்த உத்தரவாதத்தை வந்து நம்முடைய இருமொழி கொள்கையை இருமொழி சட்டம் இயற்றி நம்ம பாதுகாத்து வச்சுருக்கோம்.
ம் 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 ம்
ஆனால் அதுக்கு குறுக்கோடிகளை கையாண்டு அவர்கள் இந்தியை திணிப்பதற்கு முயன்றுக்கிட்டே வராங்க.
ம் ம்
பார்த்தீங்கன்னா மத்திய அரசினுடைய பேர் திட்டங்களுக்கு அப்படிலாம் இதில் தான் பேர் வைக்கிறாங்க வைக்கிறாங்க.
ஆமாம், சமஸ்கிருதம், ஹிந்தி.
இப்போ கூட புது மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு திட்டத்தை மாற்றி ஏதோ ஒரு பேர் வச்சுருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த பாருங்க காந்தியின் பேரை மாற்றி கூட என்னமோ வச்சுருக்காங்க. அதே போல் ஒன்றிய அரசு கொண்டு வந்த சட்டங்களுக்கு குற்றவியல் சட்டங்களை மாற்றிய போதும் என்ன பேர் தான் வச்சுருந்தாங்க.
ம்
அதை விட முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த தேசிய கல்விக் கொள்கையை எப்படியாவது திணிக்கணும், தமிழ்நாட்டுக்குள் மும்மொழி கொள்கையை ஏற்ற வைக்கணும், அதனூடாக இந்தியை திணிக்க வைக்கணுன்றது தான் அவங்களுடைய கொள்கை.
ம் ம்
இதுக்கு எதிராக பல் போன முறை கூட பல்வேறு இடங்களில் பேசியாச்சு. தர்மேந்திர பிரதான் அது இன்ன வரைக்கும் விடாபிடியாக இருக்கிறார்.
ம் ம்
இப்போ காசி சங்கமத்துக்கு வந்தவ கூட சில நாட்கள் தான் எனக்கு கெடு விதிக்கிறார்.
ம்
அப்படி என்றால் ஒரு வகையான இந்தி திணிப்புக்கு எதிரான அச்சுறுத்தல் தமிழ்நாட்டில் தொடர்ந்து இருக்கு.
ம்
அதற்கு எதிராக உறுதியான குரலில் பேச வேண்டியிருக்கு. அதைத்தான் அந்த பேச்சு என்ன ஆகியிருக்கு, உறுதிப்படுத்தியிருக்கு.
ம்
எத்தனை அடிமைகளை கூட்டி வந்தாலும் கூட தமிழ்நாட்டில் என்ன பண்ண முடியாது, இதை செய்ய முடியாதுன்னு அழுத்தம் திருத்தமாக ஒரு மெசேஜ் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக பேசியிருக்கிறார். இப்போ நீங்கள் அதை சொன்னது போல் இது வெறும் தேர்தலோட தொடர்புபட்டதாக நமக்கு தெரியலை. இப்போ நீங்கள் வந்து அந்த முழக்கங்களை வந்து ஒரு ஆரிய திராவிட போர் என்று அவங்க டிக்ளேர் பண்ணதனூடாக இது நீண்ட காலமாக நடந்தாலும் கூட இது வந்து ஒரு இந்த தேர்தல் என்பது குறிப்பாக எந்த கொள்கையும் தமிழ்நாட்டில் செல்வாக்கு செலுத்த போகுது. இப்போ இந்தியா இந்தியா இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள்லையும் பாஜக ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி அதனுடைய கொள்கைகளை நடைமுறைப்படுத்துகின்ற அரசுகள் அதனுடைய கருத்துக்கள் வலுவாக போய் மக்கள்கிட்ட சேர்ந்து பிளவு ஒரு மனநிலை ஏற்படுத்தியிருக்கு.
ம் ம் ம்
குறிப்பாக எல்லா மொழிகளும் என்ன பண்ணப்படுது,
ஆமாம், அழிக்கப்படுகிறது.
அழிக்கப்படுகிறதுல அது மேல் ஒடுக்கப்படுகிறது, அல்லது ஒரு இந்தி மேலாண்மை, சமஸ்கிருத மேலாதிக்கம் பல்கலைக்கழக வளாகங்களில், கல்லூரி விழாக்கள், விழா நிகழ்வுகளில் சமஸ்கிருதமும் அல்லது சரஸ்வதி நாகரிகம் போன்ற பேசு பொருட்களை அவங்க கொண்டு வராங்க.
ம். ம். ஆமாம்.
அனைத்தையும் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க வந்து என்னவா இருக்குது, ஒரு வகையான ஆதிக்கம் சூழ்ந்திருக்கு.
ம்.
அதாவது சமய கருத்துக்கள் என்று மட்டும் நம்ம பார்க்குறோம், இது இந்த கருத்துக்களை மட்டும் திரிக்கிறாங்கல்ல, அவங்க வந்து ஒரு மொழி ஆதிக்கத்தை செய்கிறாங்க.
ம்.
இருக்கிற இடங்கள்ல ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்க, கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு எதிராக வந்து யார் தான் இருக்கிறா? தமிழ்நாடு மட்டும்தான் இருக்குது. இது வந்து ஏதோ ஒரு பாலிசி பிரச்சனை இல்லை, இது நீண்ட காலமாகவே இந்த நிலப்பரப்பு தன்னுடைய சுயமரியாதையை, தன்னுடைய மொழியை பாதுகாத்து தான் பிறரோடு உறவை வைத்திருக்கு. பிறரோடு சகோதர சகோதரத்துவத்தோடு இருக்கிற போதே நம்முடைய தனித்தன்மையை இழக்காமல் இருக்கிறோம். இது வந்து இன்னைக்கு இது வந்து அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆளுநரே இப்போ சில நாள்களுக்கு முன்னாடி ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். என்ன சொன்னார்னா, தமிழ்நாடு மட்டும் தனியாக இருக்குது, என்ன தமிழ் நம்ம இந்தியாவோட தான் இருக்கிறோம் வச்சிருக்கு, அந்த தனியாக இருக்குன்ற மனநிலை அவருக்கு ஏன் வருது?
ஆமாம், ஆமாம். இந்த மொழி எதிர்ப்பு இந்த விஷயங்களை பேசுறதுனாலேயே இப்படிப்பட்ட விஷயங்கள்.
ஆமாம், ஏன்னா மொழி என்பது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உண்மைதான், அது பெரியார் மண்ணாக இருந்தாலும் கூட, பகுத்தறிவு மண்ணாக இருந்தாலும் கூட, இதையெல்லாம் சேருகின்ற ஒரு முதன்மை புள்ளி தமிழ் அப்படின்றதான். இந்த தமிழுக்கு வந்து உண்மையாகவே ஈராயிரம் ஆண்டு காலமாக பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்ன காலத்திலிருந்து இன்னும் சங்க காலத்தில் இருந்து நாம் இதுக்கு எதிராக குரல் கொடுக்கிறோம். சமத்துவத்திற்கு எதிராக இருக்கிற குரல்களை விமர்சிக்கிற குரலை தமிழ் பதிவு செஞ்சு வருது.
தமிழகம். ம்.
இந்த மரபின் தொடர்ச்சியை தான் அந்த மண்ணுடைய தனித்தன்மையை பாதுகாக்கிறோம் அப்படின்றதான் அவருடைய உள்ளார்ந்தமாக இருக்குது. இந்த தேர்தல் களம் வெறும் தேர்தல் களம் அல்ல, எந்த கொள்கை இருக்குது. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சேர்ந்து ஆயிட்டாங்க. உண்மையாகவே எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய கட்சி இருமொழி கொள்கையை தான் எங்கள் உயிர் கொள்கையெல்லாம் பேசுகிற பேசியிருக்கிறாங்க அதிமுக. ஆனால் இன்ன வரைக்கும் தர்மேந்திர பிரதான் பட பற்றி ஏதாவது ஒப்புதல் வாங்கியிருக்காங்களா? இல்லை.
ஆனால் இவர்கள் எல்லாமே இப்போ இப்போ திமுகவும் சரி, அதிமுகவினுடைய இங்கே தமிழக மக்களும் சரி, இதற்கு எதிரான ஒரு ஓர்மையும் ஒரு சூளுரையும் அவர்களுடைய ஜீன்லையும் இருக்கத்தானே செய்யும். ஏன் வந்து அவர்கள் இதை வந்து வலிமையாக எதிர்க்கலை? ஒரு பாலிசா போகக்கூடிய வேலையைத்தானே இவர்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுகவாக இருந்தாலும் சரி, இப்போ டிடிவி தினகரன் தனியாக, இப்போ திமுக மட்டும் தனியாக நின்று இதற்கு எதிராக போராடுற மாதிரியான ஒரு கள நிலவரம் தான் இப்போ உருவாகி இருக்கோம்.
அதுதான் இப்போ நீங்கள் திமுக வைத்திருக்க முழக்கங்களே பார்த்தீங்கன்னா, இப்போ அதிமுக ஏன் சரி நம்ம சொல்ல சொல்ல முடியாதுன்றது உண்மையாகவே கொள்கை ரீதியாக இல்லை. நம்ம பெரிய விளக்கங்கள்லாம் சொல்லி என்ன பண்ண விரும்பவில்லை.
ம். ம்.
அவர்கள் எந்த காலத்துக்கும் கொள்கையெல்லாம் என்ன பண்ணதில்லை. கொள்கை என்பது சும்மா அவங்க அந்த கால அவங்களுடைய லெட்டர் பேடுகளில் இருக்கிறதுனால பயன்படுத்திக்கிறாங்க.
ம். ஆமாம், ஆமாம், ஆமாம். ம்.
அதான் இந்த தர்மேந்திர பிரதான் விவகாரத்தில் நீங்கள் ஒரு எங்களுக்கு ஒப்புதல் கொடுங்க, நாம் கூட்டணி அமை ஆட்சி அமைஞ்சா மும்மொழி கொள்கையை பற்றி நாங்கள் பேசவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதை வாங்கியிருக்கிறாங்களா?
ஆ.
அதை பற்றி எதாவது பேசியிருக்கிறாங்களா?
ஆமாம், ஆமாம்.
அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை. அவர் கொள்கையோடு இருக்கிறாங்கன்றது இல்லை. இன்னொன்று, திமுக தான் செய்கிறதுன்றது அப்படி ஒன்றும் இல்லை. அது வந்து ஒரு தமிழ்நாட்டின் உணர்வு. அவங்களுடைய முழக்கட்டும் முழக்கத்தையும் பாருங்கள், வெல்வோம் ஒன்றாகன்னு வச்சிருக்கிறாங்க. என்ன தமிழ்நாடு வெல்லட்டும்னு சொல்கிறாங்க.
ம்.
அது தமிழ்நாட்டின் உணர்வாகத்தான் அவங்க பிரதிபலிக்கிறாங்க.
ஒட்டுமொத்த தமிழர்களுடைய உணர்வாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ஒரு பிரதான அரசியல் கட்சியாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆளுகின்ற கட்சியாக இருக்கிற போது அதனுடைய வாதத்தை அவங்க எடுத்து வைக்கிறாங்க. அது வந்து ஏதோ தனி திமுகவின் கொள்கை இல்லை, அது தமிழ்நாட்டின் உணர்வு.
ம். ம்.
உணர்வை மிக சிறப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்து வச்சிருக்கிறாரு. இதுதான் இன்னொன்று மாச இன்னைக்கு வெகு மக்கள், தமிழ்நாட்டினுடைய வெகு மக்களோடு திமுக இணைஞ்சிருக்கிறதுன்னு சொல்லுது. இது வெகு மக்களுடைய உளவியல். அதைத்தான் ஒரு கட்சி, அரசியல் கட்சி என்பது நாட்டு மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிறதுக்கு தான்.
ம்.
அந்த கட்சியினுடைய உணர்வை பிரதிபலிக்கிறதுக்கு நம்ம இல்லை.
ம். நிச்சயமா. ஆ, நிச்சயமா, நிச்சயமா.
அதை வருகிற போது தான் நம்ம என்ன பண்ண முடியும் பண்ண முடியும்.
ம்.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் குரல் இதுதான்.
ம்.
ஆதிக்கத்துக்கு அடிபணியாது என்பதும், இந்திய ஆதிக்கத்துக்கு தமிழ்நாட்டில் என்னைக்கு இடம் கிடையாது என்பதும் தமிழ்நாட்டு மக்களுடைய, தமிழ்நாட்டினுடைய தமிழ் உணர்வினுடைய வெளிப்பாடு. அந்த உணர்வினுடைய வெளிப்பாடு அது இருக்குது.
ம்.
இந்த உணர்வு அவர்களுக்கு இல்லை என்பது தான் அது காட்டுது. அவங்க ஏன் இல்லைன்னு நம்ம கேட்க முடியாது, அவங்க அப்படித்தான்.
ம். இப்போ மோடி அவர்கள் தமிழகம் வந்த உடனேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது, மோடி அவர்கள் வந்த உடனே சூரியன் தெரியல அப்படிங்கிறத சொல்கிறாரு. இப்போ முதல்வர் அவர்கள் வந்து எப்போவுமே காலை பார்த்துட்டு இருந்தா எப்படி சூரியன் தெரியும், கொஞ்சமாவது நிமிர்ந்து பாருங்க அப்படிங்கிற கடுமையாக மொழியை கையாளுறாரு.
ஆமாம், நம்ம கடுமையாக விமர்சிச்சோம்
இது ஒரு அரசியல் நாகரிகம் சார்ந்து இது ஏற்றுக்கொள்ளத்தக்கது தானே? ஒரு முதல்வர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபரை இப்படி பேசுறது, பத்து தோல்வி பழனிசாமி அப்படின்னு சொல்லி மற்ற அரசியல் தலைவர்கள் பேசுகிற மாதிரி கேலி பண்ணுறதெல்லாம் எப்படி பார்க்கறது?
பாருங்க. இதை வந்து ஆனால் என்ன என்ன சொன்னால் நம்ம வந்து க இது கேலியார் என்பது தான் நமக்கு இப்போ பிரச்சனையாக இருக்குது. அது ஒரு உண்மை இல்லையா?
ம் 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 ம்
அவர் வந்து எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாங்கன்னு இப்போ பக்கத்தில் இப்போ இதையெல்லாம் பேசின டிடிவி தானே பக்கத்தில் வச்சிருக்கிறாரு. அவர் எப்படி வந்தாருன்னு அவர் சொன்னார், சொல்லியிருக்காரா இல்லையா?
ஆமாம் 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 தற்கொலை பண்ணிடுவேன் அப்படின்னாரு.
சி இதை விட கடுமையாக பேசின அவர் வச்சிருக்கிறார் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
முதலில் உரிமைகளுக்காக குரல் கொடுக்காம அவர் இருக்கிறார் அப்படின்றப்ப நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அரசியலில் இந்த விமர்சனங்கள் நியாயமானது தான். அவங்களே தவிர கடுமையாக பேசுகிறாங்க.
ம் ம்
அவங்க அவங்க பேசுனதை நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அவர்கள் வந்து அப்படி என்ன இல்லை, அவர்கள் வந்து புனிதர்களாகவும் இந்த விமர்சனம் ரொம்ப கடுமையாக தனிப்பட்ட தாக்குதலாகவோ இல்லை. அது மாதிரி தனிப்பட்ட தாக்குதலே இல்லை.
ம் ம்
என்ன இப்போ பாருங்க, அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு பொருளாதார அறிஞர்கள், உலகில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த பொருளாதார அறிஞர்கள்லாம் சேர்ந்து கூட்டறிக்கை கொடுக்குறாங்க.
ம் ம்
இது இந்தியாவினுடைய
சிறப்பான ஒரு திட்டம் ஏழைகளுக்கு.
சிறப்பான தொட்டை, இதை பாதி என்ன பண்ணிடக்கூடாது, பண்ணக்கூடாது.
ம்
இது வந்து மகு வெகு மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடாதுன்னு இவர் பெரிய பொருளாதார நிபுணர் போல அதுக்கு என்ன பண்ணுறாரு, வாதாடுறார்.
ம்
நாடாளுமன்றத்தில் இப்போ எங்கள் காந்தி மதிரம் மட்டும் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே ஆதரவு கொடுக்குறார். இது என்னன்னு சொல்லுவீங்க? இப்போ தன்னுடைய உரிமைகளை இன்னொருவருடைய காலடியில் வீழ்த்துவது என்பது தான் அவர் தொடர்ச்சியாக அவங்க செய்கிறாங்க.
பாஜக என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் அதை ஆதரிக்கிறது அப்படிங்கிறது மட்டும்தான்.
ஆமாம், இதை கூட பாருங்க, அந்த மேடையில் அண்ணாமலை அதே நீங்கள் சொல்லுகிற அந்த ஓமை கதையை தான் பேசினார், நயினார் நாகேந்திரன் பேசினார்.
ம் ம்
அந்த டைலாக் கூட அவங்ககிட்ட வந்து கடன் வாங்கி தானே பேசுகிறார்.
ம் ம்
ஏன்னா இப்போ உரிமைகளை மறுத்து இருக்கிறவர்களை சொல்லுகின்ற விதத்தை தான் பேசியிருக்காரு. அது கேலி பொருளை அப்படி தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு உண்மை தான் கூட.
ம் ம் இப்போ மொழிப்போர் தியாகிகள் தினம் அனுசரிக்கப்பட்டது. வழக்கமாக இல்லாதது மாதிரி ஆயிரக்கணக்கான திமுகவினுடைய மாணவர் அணியினர் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஒரு களத்திலே ஒரு எழுச்சியை பார்க்க முடியுது. இந்த மொழிப்போர் பற்றி, இந்த மொழியினுடைய செல்வாக்கு, நம்முடைய பாரம்பரியம் பற்றி இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்களா?
அவசியம். ஆமாம், நீங்கள் வந்து பொதுவாக வந்து தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தமிழ் உணர்ச்சி என்பது இருக்கிறதான்.
ம்.
ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம இந்திய எதிர்க்கிறாங்க தான். ஆனால் ஏன் அதனுடைய வரலாறு எந்த சூழலில் நம்ம எதிர்த்தோம், இன்னைக்கு அந்த நெருக்கடி எப்படி இருக்குது என்பது உணர்த்த வேண்டிய தேவை இருக்குது.
ம். ம்.
அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைப்பு ரீதியாக ஒரு கொள்கை வழி நிற்கிற ஒரு கூட்டத்தை அவங்க சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏதோ கட்சியில் உறுப்பினர்களாக, இளைஞர்களாக, மாணவர்களாக இல்லாமல் அவர்கள் இந்த கொள்கையினுடைய பிரதிநிதிகளாக இருக்கணும், இந்த கருத்துக்களுக்காக போராடணும்னு அவங்க பண்ணுறாங்க.
ம். ம். கொள்கை. ம். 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 ம்.
அது ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்கன்னு தான் அந்த கூட்டம் காட்டுது.
ம்.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இளைஞரணியின் சார்பாக அவங்க ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
நீங்கள் வந்து உண்மையாகவே பலரும் என்ன சொல்கிறாங்க, இளைஞர்கள் அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்கன்னு. ஆனால் பெரிய அளவு இளைஞர்களை கிட்டத்தட்ட திருவண்ணாமலையில் ஒரு இளைஞரணி மாநாடு நடத்தினாங்க.
ம்.
நிர்வாகிகள் மட்டும் ஒன்றரை லட்சம் பேர், நிர்வாகிகள் மட்டும் ஒன்றரை லட்சம் பேர் இளைஞரணியில் நிர்வகிச்சு கூட்டம் நடத்துகிறாங்க.
ம். ம்.
அதே போல் இன்னொரு கூட்டத்தை விருதுநகரில் நடத்துவதற்கு அறிவிப்பு கொடுத்துருக்கிறாங்க.
ம்.
அப்போ ஒரு அமைப்பு ரீதியாக வலுவாக்கப்பட்ட, கொள்கை ரீதியாக தீட்டப்பட்ட ஒரு கூட்டத்தை பண்ணணும். இப்போ அமைப்பு ரீதியாக ரொம்ப வலுவாக இருக்கிறாங்க, அவர்கள் கொள்கை ரீதியாக இருக்காங்க.
ம்.
அதை வந்து முழுமையாக செழுமைப்படுத்துன்ற வகையில் இது அமைஞ்சிருக்குன்ற மாதிரி தான் தெரியுது.
ம்.
அதுக்கு ரொம்ப கான்சியஸாக இந்த வேலைகளை செய்கிறாங்க அப்படின்ற தன்மை தான் அதில் வெளிப்படுது.
ம். இப்போ சிபிஐ, அமலாக்கத்துறை இதெல்லாம் கண்டு அஞ்சி நடுங்குபவர்கள் நாங்கள் இல்லை அப்படிங்கிறத பேசுகிறாரு. என்ன தோணுதுன்னா, மறைமுகமாக தவெக கட்சியையும் விஜய் அவர்களையும் விமர்சிக்கிறாரா முதல்வர் அவர்கள்? ஏன்னா நேரடியாக இதுவரைக்கும் விஜய் அவர்களை விமர்சித்ததில்லை. இப்போ வந்து நாங்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்று திமுகவுக்கும் தாவைக்காவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறதெல்லாம் பேசிகிட்டு இருந்தார். உங்களுடைய பார்வை என்ன இது?
யார் தவெக போட்டு சொன்னா?
திமுகவுக்கும்
திமுகவுக்கும் தவெக போட்டு யார் சொன்னா?
விஜய் பேசுறது
அவர் சொல்லிருக்கீங்க தோழர். நீங்கள் வந்து நேற்று கூட ஒரு கூட்டம் பேசிக்கிருந்தாங்க, நீங்கள் அதை பார்த்தா சிரிப்பாக இருந்தது. அண்ணாவினுடைய கொள்கை மக்களிடம் செல் மக்களுடன் வாழ் அப்படின்ற கொள்கையாகும்.
ம்.
அதை வந்து ரெண்டு கட்சிகளும், அண்ணா தோற்றுவித்த கழகம் விட்டுருச்சான், அண்ணா பேரை வைத்திருக்கிற கட்சியும் விட்டுருச்சான்.
ம்.
இவர் தான் பின்பற்றாராம். அந்த கருத்து எனக்கு வந்து சிரிப்பு பார்க்கும்போது வந்தது.
ம்.
இவர் கடைசி எப்போ வந்தான்னு உங்களை நினைவுபடுத்தி சொல்ல முடியுமா?
ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும்.
ஆமாம், பாருங்க, ஒரு ஒரு அதை நினைவுபடுத்தி ஏதோ ஒன்று ஒரு மாதம் சொல்லணும். இவர் எங்கே மக்களோட இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி. இன்னொன்று, திமுகவுக்கு எதிர் யாருமே இல்லைன்றதான் கல யதார்த்தமாக இருக்குது. ஏதோ சார்பு நிலை நம்ம பேசலை. உண்மையாகவே திமுக தான் ஆட்சி ரீதியாக அமைப்பு ரீதியாக தேர்தல் பணிகளை முன்னெடுத்துட்டு போகிறது அடிப்படையில்.
ம்.
இன்னைக்கு கூட பாருங்கள், இன்னைக்கு வந்து தஞ்சாவூரில் என்ன பண்ணுறாங்க, மகளிர் மாநாடு, அடுத்து வீடு வீடாக பெண்கள் போய் பிரச்சாரம் பண்ண போகிறோன்னு திட்டம் வச்சிருக்கிறாங்க.
தஞ்சாவூரில் மகளிர் அணி.
இப்போ ஒரு இப்படி அடுத்து இளைஞரணி மாநாடு, அதே போல் மாநில மாநாடுக்கு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க.
ம்.
கிட்டத்தட்ட தேர்தல் பிரச்சாரத்துடைய இறுதித்தன்மையில் அவங்க இருப்பது போல காட்டுது.
ம்.
இதையோடு எதுவுமே ஒப்புற மாதிரி இல்லை. அது விஜய் பேச்செல்லாம் நான் வந்து அதோட ஒப்புற கொண்டு இல்லை. இன்னொன்று சிபிஐ பற்றி பேசுனது விஜய்ன்னு தூக்குறது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
அவர் நேரடியாக இந்த மாதிரியான அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன எப்படியா நாங்கள் மிரட்டிடலாம் உருட்டிடலாம்னு சில பேர்த்துக்கு சமூகத்தில் பெரிய அரசியல் விஞ்ஞானிகள் விமர்சகர்கள்லாம் பேசுகிறாங்க இல்லையா, இப்படி வந்து ஈடிக்கு பயந்துருவாங்க இது பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி இந்த பேச்சுகளுக்கெல்லாம் அசர்ற ஆள் இல்லை, அசருகின்ற அசரு அரசு இது இல்லை அப்படின்றது மெசேஜாக தான் இருக்குது. விஜய்க்கு சொன்ன மெசேஜில் நேரடியாக ஒன்றிய அரசுக்கே எத்தனை குறுக்கு வழிகளில் வந்தாலும் எத்தனை இந்த இது போன்ற அமைப்புகளை ஒன்றிய அரசுடைய புலனாய்வு அமைப்புகளை பயன்படுத்தினாலும் என்ன பண்ண முடியாது அப்படின்றத அவர் சொல்லியிருக்கிறாரு. இது விஜய்க்கு மறைமுகமாக சொல்லப்பட்டதில்லை, நேரடியாக பாஜகவுக்கு நேரடியாக சொல்லப்பட்டது.
இல்லை, தொடர்ந்து இவங்க எதிர்கட்சிகள் அதிமுகவாக இருந்தாலும் சரி, தாவைக்காவாக இருந்தாலும் சரி, மற்ற கட்சியினர் இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத வலியுறுத்தி பேசிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு ஒரு அஜெண்டாவினுடைய ஒரு புள்ளியாக பார்க்குறதா, இல்லைன்னா ஒரு ஒரு பொது தளத்தில் திமுகவுக்கு ஒரு அவதூறை ஏற்படுத்த நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க, நம்ம பார்த்துட்ருக்குறோம்.
ஆ
நேற்றை மேடையிலேயே முதல்வர் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறோம்?
அது இது ஒரு அவர்களுக்கு முதல்ல என்னன்னா அரசியல் ரீதியாக இந்த தேர்தலில் திமுக எதிர்கொள்றதுக்கு எந்த இது கிடைக்கல இல்லை.
ம் ம் ம்
அதனால சொன்னதை சட் இது வந்து ரொம்ப டெம்ப்ளேட்டு. இப்போ நீங்கள் வந்து எங்கே எங்கும் ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் நடந்து கொண்டே தான் இருக்கும்.
ம் ம் இருக்கும்.
நமக்கு தினத்தந்தியை படித்து தினமும் உண்மையாகவே ஒரு தினத்தந்தி வர்ற காலத்துலேருந்து இப்படி எடுத்து பார்த்தா இது ஒரு பொது பிரச்சனை தான்.
ம் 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 ம்
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்வது பெரிய அபத்தம்.
ம்
உண்மை யதார்த்தத்தில் நீங்கள் வந்து அப்படி பெரிய யார் வெளியே போக முடியாமல் இருக்கிறாங்களா, இது பண்ணுறாங்களா அப்படிலாம் எந்த இதுவும் கிடையாது. இவர்கள் ஒரு இது ஒரு அரசு பேசுறதுக்கு அரசு இல்லாமல் சட்டம் ஒழுங்கு பெண்கள் இது அப்படின்றத அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்
இதை சொல்கிறவருடைய யோக்கியம் தான் என்னன்னு நம்ம இப்போ கடந்த காலத்தில் எடுத்து பார்த்தா என்ன ஆயிரும், அந்த பிரச்சனைக்கு வேணாம்.
ம்
மிகச்சிறந்த உதாரணமாக சொன்னால் அவங்க பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க.
ம்
அதே நேற்று சிஎம் ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டு சொன்னார். நீ இப்போ என்னது பில்கிஸ் பானுல இருந்து இன்னைக்கு வந்து செங்கார் வரைக்கும் யாரை குற்றவாளிகளை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு, பாலியல் குற்றவாளிகளை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு அரசு தான் பாஜக அரசு.
ஆமாம் ஆமாம். ம் ஆமாம்.
ஆனால் அமைதிய பெண்களுக்கு இயல்பாக பாதுகாப்பாக இருந்த மாநிலங்கள்லேயே பாஜக ஆட்சி வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்றதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் ஒடிசா தான்.
ம் ம்
அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருந்த நவீன் பட்நாயக் உன்னுடைய பிஜு ஜனதா தள ஆட்சி அம போயிட்டு யார் ஆட்சி அமைச்சா?
ம்
பாஜக ஆட்சி அமைச்சு.
பாஜக. ம்
கிட்டத்தட்ட ஒன்றரை ஒரு வருஷம் ஒன்றரை ஆண்டுகள் தான் ஆயிருக்கும். அந்த நான் அங்கே போய் பாருங்கள், வரலாற்று இல்லாத அளவுக்கு கடந்த கிட்டத்தட்ட ஓ கடந்த ஓராண்டு மட்டும் முப்பத்தாறாயிரம் பாலியல் வழக்குகள் பெண்கள் மேலே என்ன பண்ணுது, பெண்கள் மேலே பெண்கள் மீது நிகழ்த்தப்பட்டதாக வழக்கு செய்யப்பட்டிருக்கு.
ம் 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 ம்
அதே போல் கூட்டு வன்முறைகள் அதிகப்படுத்தப்பட்டிருக்கு.
ம்
அதே மணிப்பூர் எடுத்துக்கோங்க, பெண்களை நிர்வாணமாக அலைவிடுகிற காட்சியை பார்த்தோம்.
ம் ஆமாம். ம் ம்
அதுதான் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை. அப்படி ஒரு சூழல் இல்லை இல்லை இது வந்து அவர்களுக்கு அரசியலுக்கு வேறு எதுவும் இல்லாதனால இது டெம்ப்ளேட்டானது இல்லையா?
ம் ம்
பொதுவாகவே வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்கள் சரியில்லை அப்படின்னு வந்து இன்னொன்று கடந்த காலத்தில் இப்படி தான் இந்த மாதிரி சமூக வலைதளங்கள் இது இல்லாத காலத்தில் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதை எடுத்து பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லைன்றது தான் அவங்களுக்கு காட்டு. பிரச்சாரம் பண்ணுவதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றத இந்த அதனால.
இல்லை, தொடர்ந்து திமுக அரசு இந்துக்களுக்கு எதிரான அரசு, இங்கே இந்துக்களுக்கு என்னென்ன விஷயங்களை செய்யணுமோ அதை செய்யலை. இப்போ திருப்பரங்குன்றம் பல்வேறு விஷயங்களை சமூக தளத்தில் வந்து பேசிகிட்டே இருக்காங்க, ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி வருது. கேரளத்தில் கூட இந்த இந்துத்துவ விஷயங்களை எடுக்கக்கூடிய வேலைகளை செய்கிறாங்க. சவுத்தில் எல்லாம் நம்ம பார்த்தாச்சுன்னு சொன்னால் தான் தெரியுது. இதை எப்படி உணர்றீங்க தோழர்?
இது களத்துல எல்லாம் ஒன்றும் இல்லை. இது ஒரு பிஜேபிக்காரன் பிஜேபியினுடைய நிகழ்ச்சி நிரல்.
ம் ம் ம்
ஏன்னா அது தமிழ்நாட்டில் செல்வாக்கு செலுத்திருக்குன்னு சொல்கிறது வந்து ரொம்ப தவறு. இன்னொன்று சொன்னால், அது கடந்த காலத்தில் கூட அதிமுக ஆட்சியில் கூட பெரிய சின்ன சின்ன இந்துத்துவ அமைப்புன்னு சொல்கிற பேரில் போய் வந்து தேவாலயங்களை தாக்குறது, இது பண்ணுறவங்களை போய் இது பண்ணுறது அப்படின்ற மாதிரி வேலையில் தூண்டி விடுறதுக்கு பண்ணாங்க.
ம் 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 ம்
அதெல்லாம் எதுவுமே இப்போ இங்கே இல்லை. இப்போ மிகப்பெரிய ஒரு திட்டம் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டு ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்கன்றது தான் திருப்பரங்குன்ற விஷயத்தில் வருது.
ம்
அது ரொம்ப சரியாக அந்த அரசு கையாண்டு என்ன பண்ணிடுச்சு, முறியடிச்சிச்சு. அதில் வந்து உறுதியான நிலைப்பாடு எடுக்கலைன்னா ஒருவேளை அது அவங்க இந்த கணக்கு பண்ணி அந்த தேர்தலை கணக்கு பண்ணி ஒரு பரபரப்பை என்ன ஆக்கணும் அப்படின்றக்காக தான் அதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதான் தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அதை ஆரம்பத்திலே என்ன பண்ணிட்டாங்க, உடைச்சிட்டாங்க. இவர்களுடைய கொள்கை இதுதான், அவங்க இப்படி தான் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் இப்போ என்ன சொல்ல வேண்டியிருக்கு, இப்போ வந்து திமுகவை ஆட்சி வேண்டும்னு நினைக்கிறவங்களுடைய மனம் என்ன, ஏன்னா திமுக செய்கிற நலத்திட்டங்களை பார்க்குறவங்க ஒரு தரப்பு இருக்காங்க.
ம்
திமுக தலைவருக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பிம்பம், ஒருவருக்கு இன்னைக்கு வந்து ஒரு தனிப்பெரும் தலைவர் அப்படி பார்த்து வாக்களிக்கிறவங்க இருக்கிறாங்க. சில நேரத்துக்கு மா மாநில உரிமை அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. இதில் பொதுவாகவே இந்த ஊரில் அமைதி வேணும்னு நினைக்கிறவங்க,
ம்
நீங்கள் சொல்கிறது போல் மத பதட்டங்களும் ஒரு இந்திய இப்போ இந்தியாவே பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கப்ப அதுலேருந்து ஒரு விதிவிலக்கான ஒரு மாநிலமாக தமிழ்நாடுன்னா அந்த அமைதி, சமூக அமைதி கட் காப்பாற்றப்படணும்னு நினைக்கிறேன்.
ம்
பெரும்பான்மை பேர் இந்த ஆட்சி அதுக்கான இது ஒன்று தான், இது சிறப்பாக கையாண்டிருக்கிறது ஒன்று தான். இது வல்லாது எந்த ஆட்சி வந்தாலும் நீங்கள் பாருங்கள், இது வல்லாது எது ஆட்சி வந்தாலும் அது பிஜேபியினுடைய கைப்பாவை ஆட்சியாக இருக்கும்.
ம்
அவங்க வந்து நேரே ஆட்சி அதிகாரம்லாம் செலுத்தணும்னு அவசியம் இல்லை.
ம்
எத்தனை அண்ணாமலை அமைச்சரானாரா, தமிழிசை அமைச்சராக போகிறாங்களா, அதான் பிஜேபியின் அதிகாரம் இல்லை. அவங்களுடைய சிந்தனையை செயல்படுத்துகிற ஆட்கள் இங்கே வந்துட்டாலே அது பிஜேபி ஆட்சி தான்.
ம் ம்
அப்படி ஒரு சூழலில் தான் இன்றைக்கி வந்து இருக்குது. அப்படி ஒரு பெரிய நெருக்கடி அபாயம் இருக்குது. அந்த அபாயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு தடுப்பணையாக இந்த பகுதி இருக்குது.
ம்
ஆனால் இந்த நீங்கள் சொல்லுகிறதுல அபாயம் இருக்கிறது.
ம்
அந்த அபாயத்தை தடுக்கின்ற ஒரு பெரிய ஆற்றலும் இங்கே இருக்கின்ற மாதிரி தான் நமக்கு சமைச்சு
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் சூடு பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போது சமீப நாட்களாக அதிமுகவில் ஓபிஎஸ் அணியில் இருந்தவங்க மற்ற கட்சியில் இருக்கிறவங்களெல்லாம் திமுகவில் வந்து இணைகிறத நம்ம பார்க்க முடியுது. இது எப்படி ஏன்னா திமுகவினுடைய கொள்கை என்கிறது தனித்துவமாக இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறது. மற்ற கட்சிகள்லேருந்து ஆட்களை கொண்டு வந்து சேர்த்துட்ருக்குறாங்க. இதை வந்து ஒரு அரசியல் கணக்காக மட்டும் நம்ம பார்க்க முடியுமா? எப்படி உணர்றீங்க?
சொல்லும் போதே அதான் எங்கள் ஏகத்தை திரும்ப சொல்கிற மாதிரி இருக்கும். வெற்றி பெற இடத்துல தான் இருப்பாங்க.
ம்
இன்னொன்று, அதிமுக கூடாரம் என்பது தேர்தலுக்கு முன்பே தோல்வியை வந்து உணர்ந்தது போல் தான் இருக்குது.
ம் ம்
நீங்கள் அந்த கூட்டத்தையே பாருங்கள், ஒரு கூட்டம் நடந்துச்சு பிரதமர் தலைமையில்.
ம் ஆமாம்.
அவர் ஒரு வார்த்தை கூட அதிமுக ஆட்சின்னு அதிமுக தலைமையிலான ஆட்சின்னு சொல்ல மாட்டார், எடப்பாடி முதலமைச்சர்னு சொல்ல மாட்டார்.
ம் அவருடைய சின்னமே மேடையில் இல்லை, இரட்டை இலை சின்னம் இல்லை, முழுக்க தாமரை தான் ஆக்கிரமிச்சு இருந்த மாதிரி இருந்தது.
என்ன சரி அப்படியா? சரி, அவ்வளோ நுட்பமாக பார்க்கணும். மாம்பழம் இருந்ததை பார்த்து தெரியல எடப்பாடி பண்ணது. அப்படி என்றால் வேறு வழி இல்லை அவங்களுக்கு. என்ன எப்பயுமே சொல்கிற மாதிரி போகிற இதில் தான் போக முடியும். அதனால் அவங்க சேர்றாங்க. அந்த கூடாரம் வந்து தேர்தல் களம் என்பது கிட்டத்தட்ட நீங்கள் சூடாக ரொம்ப சூடாக இருந்தாலும் கூட கடும் போட்டி இல்லை.
ம் ம்
அந்த போட்டிக்கான அடி இடத்துல எதிர்கட்சிகள் இல்லை, ரொம்ப பலவீனப்பட்ட நிலையில தான் இருக்குது அப்படின்றதான் கள யதார்த்தமாக இருக்குது. அவங்க சொல்கிற மாதிரி ஒரு அவங்களுடைய நோக்கமே என்னென்னா, இந்த கூட்டணிகளை வச்சுக்கணும்னா ஒரு மெகா கூட்டணி உருவாகிருச்சு அப்படின்னு ஒன்று காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் யதார்த்தத்திலேயே அப்படி இல்லை. கிட்டத்தட்ட பாருங்க, அமமுக வந்து கிட்டத்தட்ட கடந்த தேர்தலே அவங்க ரெண்டு சதவீதம் தான் வாங்கினாங்க நாடாளுமன்ற தேர்தலில்.
ம் ம்
தனியாக அவர் டிடிவினாரு, திருச்சியில் அவர் இன்னொருத்தவங்க நின்னாங்க. ஆனால் படிப்படியாக அதனுடைய இது குறைஞ்சிக்கிட்டு தான் வருது.
குறைஞ்சு வருது. ம்
நான் சொல்லி இருபத்தி ஒன்று சட்டமன்றத்தில் ரெண்டு சதவீதம், நாடாளுமன்றத்தில் அந்த ரெண்டு சதவீதம் ஜீரோ புள்ளி தான் குறைவு தான் இருக்குது.
ம்
அதில் கூடிய ஒரு துணை பொதுச் செயலாளர் உடனடியாக வந்து எங்கே சேர்ந்துட்டார் வந்துச்சார். இவங்க போடுற கணக்கு வந்து என்னென்னா, எதிர்கட்சிகள் பெரும்பாலும் ஒரு வகையான சாதிய கணக்குகள், இந்த உதவி கணக்கு இருந்த ஒரு எண்கள் கணக்குகள்லாம் போடுறாங்க.
ம் ம்
அதுவெல்லாம் பெருசாக என்ன ஆகாது, இந்த எண்ணிக்கை கணக்கெல்லாம் வெற்றி பெறாது. தேர்தல் என்பது மனநிலை தான். தேர்தல் மனநிலையில் மிகுந்த பலம் பலமான இடத்துல திமுகவும் எதிரணின்றதே ஒன்று பெரிய அளவுக்கு இல்லைன்றது தான் இருக்குது.
ஆனால் பல சூழ்ச்சிகள் நடக்க தோழர். இப்போ தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்க. அதில் எத்தனை பேர் இனி சேர்த்து கொள்ளப்படுவார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய சிக்கல்கள் இருக்குது.
ம்
நமக்கு மட்டும் இல்லை, சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய மேற்கு வங்க மாநிலத்திலையும் இப்படிப்பட்ட ஒரு அச்சுறுத்தல் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்முடைய எதிரிகளை வந்து நம்ம ரொம்ப சுலபமாக பார்க்குறோமா அப்படிங்கிற ஒரு
எடுக்க முடியாது. உண்மை சுலபமாக இது பண்ணுறதால அதுக்கான வேலையை என்ன செய்கிறாங்கன்றதான் இல்லையா?
ஆமாம், நீங்கள் இப்போ இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்ற தொகுதிகளில் ஐம்பதனாயிரம் அறுபதனாயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு.
ம்
அப்போ இதை நம்ம ரொம்ப எளிதாக நாம தான் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் மெத்தனத்தில் திமுக இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு பார்வையும் எழுது.
அப்படி நம்ம சொல்லவே முடியாது. சொல்ல
ம்
நீங்கள் யதார்த்தத்தில் பார்த்தா அப்படி அவங்க மெத்தனமாக ரொம்ப தீவிரம் கண்காணிப்பாக இருக்கிறாங்க.
ம்
நீங்கள் வந்து இப்போ இப்போ ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க பார்த்தீங்க இல்லையா, அதில் வந்து இந்த வாக்குச்சாவடி இருக்க பொறுப்பாளர்கள் கூட ஒரு பயிற்சி மாநாடு நடத்த போகிறாங்க தமிழ்நாடு முழுமைக்கும்.
ஓ ஓ
அவங்க இந்த விஷயங்கள்லாம் அவங்க ரொம்ப தீவிரமாக கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும்
ம் ம்
அவங்க ம கவனப்படுத்தி மையப்படுத்தி வைக்கிறாங்க. எந்த வாக்கு மிஸ் என்ன ஆயிடக்கூடாது, நீங்கிடக்கூடாது.
ம்
அது வந்து திமுக ஓட்டுன்னு இல்லை, பொதுவாகவே எந்த ஓட்டுமே என்ன ஆயிடக்கூடாதுன்றது.
புரியுது. ம்
அதனால தான் பிஎல்ஏக்களை அவங்க தயார்படுத்துகிறாங்க.
ம்
அதே போல் அவங்க டிஜிட்டல் பிஎல்ஏன்னு இன்னொரு பகுதியை வச்சுருக்கிறாங்க.
ஓ, அப்படின்னா அது என்ன பண்ணி?
அது வந்து டிஜிட்டல் வாக்குச்சாவடி முகவர்கள்னு ஒரு தனி ப இதை போட்டு என்ன பண்ணியிருக்காங்க வச்சுருக்காங்க.
ம்
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அனைத்துலேயும் அவங்க வாக்குச்சாவடி முகவர்களோட போட்டுட்டாங்க.
ம்
நூறு பேருக்கு ஒரு ஆளுன்ற அளவுக்கு பண்ணியிருக்கிறதா தான் செய்திகள் சொல்கிறாங்க.
ஆ ஆ
என்ன அதனால் வந்து எந்த வாக்குச்சாவடியிலையும் இது பண்ண முடியாது. நீங்கள் தேர்தல் கமிஷன் கொடுத்துருக்க இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வாக்குச்சாவடிகளையும் வாக்குச்சாவடி முகவர் லிஸ்ட்டையும் பாருங்கள், தமிழ்நாடு தான் இருக்குல்லே அதிகம்.
ம் ம்
ஏன்னா அசால்ட்டாக இல்லை, அவங்க கடுமை கிட்டத்தட்ட தமிழ்நாடு பெரிய அளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நெருக்கி ஒரு கோடி பேருக்கு நீக்கியிருக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் இந்த தகுதி இந்த வாக்குகள் மறுபடியும் தகுதி உள்ளவர் விண்ணப்பிச்சிருக்காங்க.
ம் ம்
இதை கண்காணிக்கிறாங்க. நம்ம வந்து யாரும் வந்து அதை வந்து நீங்கள் சொல்வது போல் அந்த அசட்டையாக இருப்பதாக தெரியலை.
ம்
அது குறிப்பாக திமுக அப்படி இருப்பதாக தெரியலை.
யுத்தம் வந்து உண்மையிலேயே சூடு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. எப்படி இந்த யுத்தக்களம் அமையும் மாறும் அப்படிங்கிறத தொடர்ந்து பேசுவோம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி.